தாத்தா தாத்தா இங்க வாங்க.
என்ன மீனா குட்டி, என்ன தூங்கு.
தாத்தா தூக்கம் வரல தாத்தா, ஒரு கதை சொல்ல வா தாத்தா.
சரி வாரண்டி என் செல்லக்குட்டி.
சீக்கிரம் வா தாத்தா.
இதே வந்துட்டம்மா என் செல்லம்.
தாத்தா கதை சொல்லு தாத்தா.
சரி சரி. ஒரு ஊரில் ஒரு குருவும் பல சிஷிகளும் இருந்தாங்களாம். அப்போ ஒரு சிஷியன் அந்த குருவிடம், குருவே, தெய்வம் நல்லது கெட்டதுன்னு சொல்லி நிறையா கொடுக்குது, அதை நம்ம கெட்டது செஞ்சால் என்ன செய்யும்? மறுபடியும் அந்த சிஷியன் குரு சரியாக கேட்கலன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா, தெய்வத்தின் படைப்பு தான் நல்லது கெட்டது, நம்ம கெட்டதே செஞ்சுக்கிட்டு இருந்தா தெய்வம் நம்மளை என்ன செய்யும் அப்படின்னு கேட்குறான். குரு எந்த பதிலும் சொல்லலை. உடனே காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு. இரவு எல்லாரும் பால் அருந்தி உறக்க வேண்டிய நேரம் வந்துடுது. அப்போது அப்போ எல்லாத்துக்கும் பால் கொடுக்கும்போது அந்த கேள்வி கேட்ட சிஷியனுக்கு மட்டும் குரு மாட்டு சாணத்தை கொடுக்க சொல்கிறாரு. மாட்டு சாணத்தை பெற்ற குரு குரு மாட்டு சாணம் கொடுக்கறத பற்றி சிஷியன் குருவிடம் என்ன கேட்குறான் தெரியுமா? குருவே, எனக்கு மட்டும் ஏன் மாட்டு சாணம், மற்றவங்களுக்கெல்லாம் பால் தரீங்க என்று கோபமாக கிடக்கு கேட்கிறான். அதற்கு அந்த குரு ப நிதானமாக அவனை நோக்கி, சிசியா, இது ஆண்டவனால் தரப்படும் நல்லது கெட்டதில் கெட்டது மட்டும் செய்தால் என்று என்று கேட்டாய். அதுபோல பசுவால் தரப்படுவதுதான் பாலும் சாணமும். அந்த பால் எல்லாத்துக்கும் சென்றடையும் போது சாணம் உனக்கு மட்டும் தரும்போது ஏன் சாணத்தை மட்டும் நீ சாணத்தை மட்டும் நீ மக்களே, என் பேத்தி தூங்கிவிட்டா, மிச்ச கதையை நீங்கள் கேளுங்க. அதாவது சாணத்தை மட்டும் பெற்றுக்கொண்ட சிஷியன் குருவிடம் பார்த்து, எனக்கு மட்டும் ஏன் இந்த சாணம் என்று கேள்வி கேட்கிறான். அப்போது குரு சொல்லுகிறார், பசுவால் தரப்படுவது இரண்டு, பாலும் சாணமும் ஒரே தான். சாணத்தை மட்டும் நம்ம உண்டு வாழ முடியுமா? வாழ முடியாது. கெட்டதை மட்டும் நாம் செய்து கொண்டே வாழ முடியுமா? வாழ முடியாது. அதனால தான் ஆண்டவனால் படைக்கப்பட்ட அனைத்திலையும் நல்லதே செய்ய வேண்டும். நல்லதே செய்தால் நன்மை உண்டாகும். எல்லாருக்கும் இது ஒரு பாடமாக கருத வேண்டும். நன்றி, வணக்கம்.
சரி குழந்தைகளா, நீங்களாம் அஹ், நன்றாக தூங்கி காலையில் எழுந்தவுடன் உடற்பயிற்சி செய்து அஹ், பள்ளிக்கு சென்று நன்றாக படிங்கள். நான் இந்த தாத்தா போய் தூங்க போகிறேன். Bye bye, good night, see you.